ஒரு இனிமையான அருமையான நாள், எல்லாம் ஒன்றாக சங்கமித்த நாளாக இன்று இருக்கின்றது. ஆசிரியர் தினம், வ உ சி அவர்களின் பிறந்த நாள், மத அன்னை தெரசாவின் நினைவு நாள்,
மிலாடி நபி.
மிலாடி நபி அவர்களின் நாள், பிரதோஷ நாள்.
மிலாடி நபியும் காயிதே மில்லத் பிறந்த நாள்.
உங்களை எல்லாம் பார்த்தவுடன் எனக்கு ரொம்ப சந்தோஷ நாள் இது. ஆகவே ஒரு அருமையான நாள். இந்த சிறப்பு நாளிலே பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் என்ற தலைப்பிலே நம்மிடையே பேசுவதற்காக, முந்திலாம் நம்ம சொன்னோம் தமிழகத்திலே இந்தியாவில் என்று, இப்போ உலகம் முழுவதும் தமிழ் நெஞ்சங்களிலே வாழ்கின்ற ஒரு அன்பு உள்ளம். இது எனக்கு இன்று கிடைத்த வாய்ப்பு பெரிய ஒரு அரிய வாய்ப்பு. நான் அவரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டோம் சென்ற மாதம். இந்த தேதியில் ஊரில் இருக்கீங்களான்னு கேட்டேன். இந்த வாரம் மட்டும் நான் இருக்கேன் என்றார்கள். அதுதான் எனக்கு பெரிய கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா அடுத்த வாரம் எங்கள் அருமைக்குரிய பெரியப்பா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது. அதுதான் பெரிய சிறப்பு. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் பேராசிரியர், அன்பு உள்ளம் கொண்டவர். அவரை நான் நேரில் பார்த்துருக்கேன். எங்கள் தந்தையாரோடு நாங்கள் பெரியப்பா என்று தான் அழைப்போம். அந்த ஒரு குடுமி வைத்துக்கொண்டு அந்த பேச்சு திறமை. அவர்கள் இல்லை என்றால் கம்பன் விழாலாம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த ஆரம்ப கட்டத்திலே அதை துவக்குவதற்காக இருந்த குழுவினரிலே அவர் பெரியப்பாவும் ஒருவர். ஒரு அருமையான அன்பு உள்ளம் கொண்டவர்கள். அந்த கல்லுக்குடியிலே வீடு, அங்கே வருவோம் சின்ன வயசில். ரொம்ப ஒரு அதெல்லாம் இனிமையான காலம். அப்பேற்பட்ட அன்பு உள்ளம் அவர்கள். அந்த நூற்றாண்டு விழாவிலே என்ன தலைப்பு பேசுவது என்று கேட்கும்போது நான் கேட்டேன், இன்று ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த நாளை நாம் ஆசிரியர் தினமாக. நான் சொன்னேன், ஏன் உங்கள் பேரும் ராதாகிருஷ்ணன், அது பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் என்று பேசுங்களேன் என்று. உடனே அதே பெயரிலே ஒரு அருமையான நிகழ்வாக இன்றைய தினம் நமக்கு தர வந்திருக்கின்றார்கள். அவர்களை பற்றி என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு ஒரு பொக்கிஷம் என்றதா, மாணிக்கம் என்பதா, முத்து நவரத்தனத்திலே ஒரு ரத்தனம்.
அது அவர்கள் இன்று கிடைத்தது வந்து அதோட பெரிய சிறப்பு. அதுதான் அப்பேற்பட்ட ஒரு தமிழ் ஆளுமையாக இருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் மாது அவர்கள் இன்றைய தினம் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பேராசிரியர் பெருமகனார் ராதாகிருஷ்ணன் என்ற தலைப்பிலே அவர் எந்த ராதாகிருஷ்ணனை பேசப் போகின்றார் என்பதை, எந்த ராதாகிருஷ்ணனை பேசினாலும் இவருடைய பேச்சு எப்படி இருக்கும்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆறா ஆறா ஆறா.
ஆ, ஆகவே ஒரு அருமையான தலைப்பிலே ஒரு ஒரு மணி நேரம் நாம் அவரோடு அவரோடு நாம் செல்ல இருக்கின்றோம் என்று சொல்லி வந்திருக்கின்ற அத்துணை அன்பு உள்ளங்களையும் எங்கள் த-, துணைத் தலைவர் அவர்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த அன்பு உள்ளங்களின் சார்பிலே இன்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற எங்கள் அன்பு சகோதரர் மாது ராதாகிருஷ்ணன் மாது அவர்களை வருக வருக என்று வரவேற்று, இதோ நமக்கு பேராசிரியரை தர காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வருக ஐயா, அருமையான சொற்பொழிவை தருக.